THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. ஒடிசா மாநில பாஜக தலைவர் சம்பித் பத்ரா பூரி ஜெகநாதர் கடவுளே எங்கள் மோடியின் பக்தர்தான் என்று கூறி சர்ச்சையை ஏற்படுத்தினார். இந்நிலையில் ஒடிசாவில் தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த பிரதமர் மோடி, நான் மனித பிறவி அல்ல, என்னை இந்த உலகிற்கு அனுப்பியது பரமாத்மாதான். பயாலஜிக்காக நான் பிறந்திருக்க வாய்ப்பில்லை. ஏதோ ஒரு விஷயத்தை நடத்தியே ஆக வேண்டும் என்பதற்காக கடவுள் என்னை இந்த பூமிக்கு அனுப்பியிருக்கிறார். நான் பெற்றிருக்கும் இந்த ஆற்றல் சாதாரண மனிதரால் பெற்றது கிடையாது, அது கடவுளால் மட்டுமே கொடுக்க முடியும் என்று பேசியுள்ளார். பூரி ஜெகநாதர் கடவுளே எங்கள் மோடியின் பக்தர்தான் என்று பாஜக வேட்பாளர் பேசிய கருத்து சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் பிரதமர் மோடி நான் மனித பிறவியே அல்ல என்று கூறியிருப்பது மீண்டும் விமர்சனத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் பிரபல பாடகர் ஸ்ரீனிவாஸ் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவு வைரலாகி வருகிறது. அதில் யாராவது தங்களை கடவுளின் அவதாரம் என்றோ சிறப்பு படைப்பு என்றோ கருதினால் அவர்களின் மனநோய்க்கு உடனடியாக சிகிச்சை தேவை. மனிதனாக இருப்பது ஒன்று மட்டுமே முக்கியம். மனிதனாக இருப்பதை விட சிறந்தவர்கள் யாரும் இல்லை. நான் இங்கு ஒருவரை பற்றி பேசவில்லை. ஒவ்வொரு துறைகளிலும் வெற்றிகரமாக உள்ள சிலருக்கு இந்த மனநோய் உள்ளது. உங்களால் முடிந்தால் அவர்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று பதிவிட்டுள்ளார். பிரதமர் மோடியை தான் பாடகர் ஸ்ரீனிவாஸ் விமர்சித்துள்ளாரா என்று நெட்டிசன்கள் இந்த பதிவை பகிர்ந்து வைரலாக்கி வருகின்றனர். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.